மேஷராசி நண்பர்களே, இங்கே நீங்கள் டிப்ரெஷனில் இருப்பீங்க. ஏதாவது ஒரு அச்சம் நீங்கள் சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இன்னைக்கு வந்து செவ்வாயோட தொடர்பில் இருக்கீங்க, அதனால இன்னைக்கு அப்படி தான் இருக்கும். அடுத்து என்ன திங்க் பண்ணுவீங்களா, எல்லாருக்கும் நடக்குது ஆனால் நமக்கு மட்டும் நடக்க முடியுது அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதில் ஒரு ஆத்திரம் வரும். ஏ அதை மட்டும் நீங்கள் திங்க் பண்ணதானா அதிகமாக தலைவலி வந்து வேதனை இருக்கும் இன்னைக்கு. ஆனால் இப்போ சில பேருக்கு அதிகாரம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிகாரம்னா இப்போ ஏதாச்சும் நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, அதுலேருந்து இப்போ பதவி வந்து உயர்வு பண்ணி எல்லாரையும் நீ மேனேஜ் பண்ணுற சூப்பர்வைசர் மட்டும் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்குள்ள ராசி நிறம் பச்சை நிறம். ரிஷபராசி நண்பர்களே, சில பேருக்கு அண்ணன் தம்பிங்களுக்கு வந்து ஏதாச்சும் உதவி பண்ணலாம். அடுத்து உடம்புல ஏதாச்சும் பாதிப்பு ஏற்படலாம். இந்த கோர்ட்டு வந்து வழக்கு, அடிதடி, வம்பு தும்பு எது இருந்தாலும் இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. அது உங்களுக்கு வந்து இன்னைக்கு பலன் வந்து கொடுக்கும். ஆரஞ்சு நிறம் நிறம். மிதுன ராசி நண்பர்களே, உங்களுக்கு ப்ரமோஷன் கண்டிப்பா வரும். இந்த நாள் உங்களுக்கு மிக முக்கியமான நாள். எதுவுமே இது முடியுமா இல்லை நடக்குமான்னு நீங்க வந்து என்னை திங்க் பண்ணவே கூடாது. எதா இருந்தாலும் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து இன்னைக்கு செஞ்சு காமிச்சிடணும். இன்னைக்கு ஃபுல்லாக வெற்றி தான். எப்படின்னா பெரிய ஆள்லாம் சந்திப்பீங்க. வெள்ளை நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி நண்பர்களே, எப்படின்னா பிரச்சனை தான் வேலையா இருக்கும், வேலை தான் பிரச்சனையா இருக்கும். இன்னைக்கு அதிகமாக பயணம் பண்ணுவீங்க. இன்னைக்கு நீங்க நல்ல போஸ்டிங்ல இருக்கீங்க. அப்போ ஏதாச்சும் பெரிய ஆள்லேருந்து இன்னைக்கு வந்து ஒம்பதாகலாம். ஆனால் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய எல்லாமே இன்னைக்கு தடை இல்லாமலாம் நடக்கும். அதனால பயம் தேவையில்லை. இன்னைக்குள்ள ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி நண்பர்களே, இன்னைக்கு ஃபேமிலி வந்து லைஃப்ல நல்லா இருப்பீங்க. சில பேர் நல்ல காரியம் பண்ணுவீங்க. சில பேர் இன்னைக்கு அதிகமாக புக்ஸ் படிப்பீங்க. இன்னைக்கு நீங்கள் அதிகமாக பயணம் பண்ணலாம்னா நல்ல காரியமாக தான் இருக்கும். இன்னைக்குள்ள ராசி நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னி ராசி நண்பர்களே, அவசரம் வந்து வேண்டாம், கொஞ்சம் பொறுமை வேணும் உங்களுக்கு இன்னைக்கு. அதை மட்டும் பதட்டமும் வேண்டாம். அதே மட்டும் இன்னைக்கு அடி வயிற்றுல பிரச்சனை வரலாம், இல்லாட்டி ஹீட் இன்க்ரீஸ் ஆகலாம். இதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா பால் பாயசம் பண்ணி நீங்கள் தெய்வத்திட்ட வச்சுக்கிட்டு திரும்பி நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் எல்லாம் கரெக்டாக இருக்கும் இன்னைக்கு. ரோஸ் நிறம். துலாம் ராசி நண்பர்களே, நீங்கள் இப்போ கடை வச்சுருக்கீங்க, அது வந்து பிக்கப் ஆகும், கடுமையாக பிக்கப் ஆகும். இன்னொரு பிரான்ச் கூட ஓப்பன் பண்ணுவீங்க. அதே மாதிரி தான் ஆடம்பர பொருளை வாங்குவீங்க. அடுத்து ஏதாச்சும் கம்ப்யூட்டர் வந்து சம்மந்தமாக கடை வச்சுருக்கீங்கன்னா அது இன்னமும் இம்ப்ரூவ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் உங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஏன்னா சில பேர் ஏடி போட்டு பேசுவாங்க. ஆனால் கவனமாக இருந்துக்குங்க, எல்லாம் சூப்பராக நடக்கும் உங்களுக்கு இன்னைக்கு. ரோஸ் நிறம். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்னைக்கு கோவம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. எவ்வளோ நாளும் அடித்து வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் எல்லாரும் கூப்பிடுவீங்க. நீங்கள் எல்லாட்டையும் நீங்கள் சேலஞ்சு விடுவீங்க. எங்கே பார்த்தாலும் பிரச்சனை தான். ஆரஞ்சு நிறம். தனுஷ் ராசி நண்பர்களே, இன்னைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி உங்கள் உடம்புல கம்மியாகும். இன்னைக்கு பாடி ஃபுல்லாக ஹீட்டாக இருக்கும், அதனால சளி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால நல்லா எண்ணெய் வச்சு குளிங்க இன்னைக்கு. ப்ரௌன் நிறம். மகர ராசி நண்பர்களே, வீட்டில் உள்ள T V, fridge, washing machine, A C அதில் ஏதாச்சும் ரிப்பேர் கொடுக்கலாம். அதோட நீங்கள் இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கீங்களா, தொழிலில் இருக்கீங்கன்னா அதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். எப்படின்னா ஜஸ்ட்டு வெளியே வந்து பார்த்துங்க. அஜீரண கோளாறு இன்னைக்கு வந்து என்ன வர வாய்ப்பு இருக்கு. நீங்கள் கொஞ்சம் பார்த்துங்க, பயப்பட ஒன்றும் இல்லை. பச்சை நிறம், ப்ளூ நிறம். கும்பராசி நண்பர்களே, இன்னைக்கு மூக்கு, தொண்டை, வாய் அதில் ஏதாச்சும் பிரச்சனை வந்து வரலாம். இல்லை சைனஸ் வந்து பிரச்சனை வரலாம். சில பேருக்கு வண்டி வாகனத்தில் பிரச்சனை, பக்கத்து வீட்டில் பக்கத்து வீட்டில் பேசுகிறப்ப கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இன்னைக்குள்ள ராசி நிறம் சாம்பல் நிறம். மிதுன ராசி நண்பர்களே, இன்னைக்கு மூக்கில் பிரச்சனை வரலாம், பேச்சில் பிரச்சனை வரலாம். அதே சில பேர் பணத்தை கொடுத்துட்டு திரும்பி வாங்க முடியாமல அதில் கொஞ்சம் பிரச்சனை வரலாம். ஆனால் இன்னைக்கு வந்து கௌரவமான விஷயம் அதிகமாக நடக்கும். அதை விட வீட்லேயும் வந்து அனாவசியமாக பேச வேண்டாம். ராசி நிறம் சாம்பல் நிறம்.